Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் ஒரு சாம்பாரும் ஒரு கீரை பொரியலும் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள், தட்டைப்பயிரும் ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருக்கேங்க. அடியில் வந்து துவரம் பருப்பு தக்காளி போட்டு குக்கரில் வச்சுருக்கேன். இது வேக வைக்கிறேன். ரெண்டும் ஒரே இதில் வேக வச்சா கீரை பொரியலுக்கு தட்டைப்பயிரை நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நான் அரிசியும் ஊற வச்சுட்டேன் சாப்பாட்டுக்காக. இப்போது காயும் கட் பண்ணிக்க போகிறேன். mullangisambar தாங்க செய்ய போகிறேன். முள்ளங்கி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து நான் ஒன்றே ஒன்று வச்சுட்டு ரெண்டு காய் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஒன்று பச்சையாக சாப்பிட்லான்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பச்சையாக சாப்பிட்றதுக்கு. அதனால் அதை நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுட்டு கீரையும் அப்படியே கையோட கட் பண்ணிடலான்னு சொல்லி அதையும் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது குக்கரில் துவரம் பருப்பும் தட்டைப்பயிரும் போட்டிருக்கேன். அது வெந்துட்டுருக்கு. இப்போ அதுக்குள்ளே இது ரெடி பண்ணிக்கணும். இப்போ அதுக்குள்ளே நான் ஒரு கதை சொல்ல போகிறேங்க. கதை இல்லைங்க, இது உண்மை நிகழ்ச்சி. இது ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி நடந்த உண்மை நிகழ்ச்சி. இது என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ஆஸ் யூஸ்வல் நான் சாம்பார், முள்ளங்கி சாம்பாரும் கீரை பொரியல், தட்டைப்பயிர் போட்ட ஒரு கீரை பொரியலும் தாங்க செய்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த உண்மை நிகழ்ச்சியை பாருங்கள். எங்கள் ஊர்லங்க வெள்ளாளகுண்டம் என்ற ஊரில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி. இதில் வந்து ஒரு செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பெங்களூரில் கல்யாணம் பண்ணி வெள்ளாளகுண்டம், அதாவது சேலம் வெள்ளாளகுண்டத்தில் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சு. அந்த பொண்ணு வந்து அதோடைய மொழி வேறு. இவங்களும் தெலுங்கு தான் பேசுகிறாங்க, அவங்களும் தெலுங்கு தான் பேசுகிறாங்க, கன்னடமும் தெலுங்கும். ஆனால் வந்து சரியாக ஒத்து வரல. அது அந்த பொண்ணு பேசுகிறதும் இவங்களுக்கு சரியாக புரியலை. ஏதோ ஒரு காரணம். ஆனால் அந்த பொண்ணை பிடிக்கல. நிறைய வரதட்சணை கொடுத்து அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சார். வச்சுட்டு அந்த பொண்ணு வந்து கடைசியில் பார்த்தா அந்த செருப்பு வைக்கிறோம் பாருங்கள் வராண்டா, அதில் படுக்க வச்சுட்டாங்க. என்ன காரணமோ தெரியல. அந்த பொண்ணு வந்து நல்லா வீட்டு வேலை செய்யும். அதாவது வீட்டில் எப்படி பொறுப்பாக நடக்கணுமோ அந்த மாதிரி நடக்கிற பொண்ணு தான். அவங்க அது வந்து சித்தியோட வளர்ந்தது. அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்களாம் பெங்களூரில். அவங்க அப்பா நிறையவே செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தார். தேக்கு மரத்துலேயே கட்டிலெல்லாம் பீரோ எல்லாமே தேக்கு மரத்துலேயே பண்ணி வச்சுருந்தாரு. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டும் போயிட்டார். கல்யாணமெல்லாம் நல்லா நடந்து அந்த பொண்ணுக்கு இந்த கதிங்க. அந்த பொண்ணுக்கு அதாவது அந்த ஊர் சாப்பாடும் இந்த ஊர் சாப்பாடும் செட் ஆகல. எனக்கும் அதே மாதிரி தாங்க ஆச்சு. ஆனால் நான் எப்படியோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அது இந்த சாப்பாடே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து புதுசுலேயே அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க மாமியார். அது மாமியார் சொல்லி மகனும் அந்த பொண்ணை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஊரில் பரவலாக பேசிகிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து எல்லாம் அந்த பொண்ணுக்காக ரொம்ப பரிதாபப்பட்டோம் நாங்கள். என் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸு எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்க வந்து இதை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க, அந்த பொண்ணு பாவம் சாப்பாடே போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அந்த பொண்ணு வந்து பாத்ரூம் கூட, அதாவது ரெஸ்ட் ரூம் கூட அவங்க அலோவ் பண்ணல. அது வெளியே போய் தான் போயிட்டு வர மாதிரி பண்ணிட்டாங்களாம். அதெல்லாமே கேள்விப்பட்டு இவர் நல்ல வசதியான பொண்ணுக்கு இப்படி ஒரு கதி அப்படின்னு நினச்சி நானே நிறைய பெண்களெல்லாம் யோசனை பண்ணிகிட்ருந்தோம். எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாற்றணும் அவங்க அந்த மாமியார் கொடுமையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொன்னாங்க, நல்லா அடித்து கை காலெல்லாம் பழுத்து போயிருக்குது அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. சரி ஒரு தடவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. வாங்க நீங்களும் வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி ஒரு பெண்ணுக்காக நம்ம போகலாமே, அதுவும் என் பெங்களூர் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். போய் பார்த்தா அந்த பொண்ணு பாவம் வராண்டால தான் உட்காந்துட்டு இருந்துச்சு. எங்களை பார்த்த உடனே அழுதுச்சு. கையை உடனே காட்டுது. காட்டி இப்படி அப்படியே பழுத்து போயிருந்ததுங்க. கருப்பு கருப்பாக இருந்தது. அடிச்சிருப்பாங்க போல இருக்குது. அதாவது ஊதுகுழல் ஊதாங்கோல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் அடிச்சிருக்காங்க. அவங்க சுடு தண்ணி காய வைக்கிறதுக்கு அடுப்பு எரிய விடுவாங்க போல இருக்குது புடகாலியில். அதில் அடித்தாங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்புறம் ஊசி குத்துனாங்கன்னு நகத்தை காட்டுச்சு. நகைக்கண்லலாம் காயமாகவே இருந்தது. என்னடா இது இவ்வளோ கொடுமையா அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த அம்மா கிட்டே போய் கேட்டோம். அந்த அம்மா வீட்டில் தான் இருந்தது. ஏன் வந்தீங்க என்னன்னு ஒரு மாதிரி அதிகாரமாக சொன்னிச்சு. நாங்கள் வந்து ஒரு 7 பேர் போனோங்க சேர்ந்து, பெண்கள் மட்டுமே. அப்புறம் ஏம்மா இந்த மாதிரியெல்லாம் அடிச்சிருக்கீங்க? ஆமாம் நான் அடிப்பேன் தான், நீங்கள் யார் கேட்குறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் இப்படின்னா நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவோம்னு நாங்கள் பேசினோடனே பண்ணு பொடின்னு அவங்களும் ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. நாங்கள் உடனே என்ன பண்ணிட்டோம், அந்த பொண்ணை வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். உடனே கூட்டிகிட்டு வாங்கன்னா அந்த பொண்ணு எங்களோடவே வருது பாவம். வந்து அப்புறம் அதுக்கு பசி போல் இருக்குது. அது உடனே ரொம்ப நாள் ஆச்சு நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுன்னு சொன்னோடனே அங்கே இருக்கிறவங்க சாப்பாடு, அதாவது 7 பேர் போனோம் இல்லைங்களா, அதில் பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்கிறவங்க சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டுச்சு.
அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் உடனே இது வந்து போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணணும் இந்த பொண்ணு அவங்க மாமியாரன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப கொடுமைங்க. தலையிலலாம் வீங்கி இருந்தது, தலையை கூட காட்டுச்சு. அப்புறம் சரின்ட்டு நாங்கள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸும் மாமியாரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. போலீஸ்காரங்களும் அந்த பெண்ணை கேட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா வீடு எங்கே இருக்காங்கன்னு. அது பெங்களூருன்னு சொல்லிச்ச உடனே அதுக்கே அட்ரஸ் தெரியல. அப்புறம் நாங்கள் நாளைக்கு சொல்கிறேங்க அந்த விஷயத்த.